இதான் கார் கழுவுற இடம். அங்கே வெயிட் பண்ணுற முன்னுக்கு ஒரு கார் நிற்கிது. இப்போ எங்களை காரை வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். பின்னு இல்லை, இந்த காருக்கு இருக்கிற ரேஞ்சை இதை தான் கழுவ வந்திருக்கேன். கன நாள் ஆகுது கழுவி. இந்த எங்கட கார் நிற்கிது, எங்கால மற்ற கார் கழுவு வருது. அதான் காரு கழுவுறதுக்கு மிஷின், அதை காசு போட்டு செய்கிறது அந்த மிஷின். இவர் யார் தெரியுமா? இதுதான் இந்த மறித்ததுன்னு ஹஸ்பண்ட், புருஷன் வேலை செய்ய. உங்களை காரை விட்டாச்சு. இந்த கலர் இப்போ முதல்ல இது என்ன சோப்பு அடிக்குது. சப்போ தண்ணிங்க இங்கே சப்போன்னு சொல்லுவாங்க. அது லிக்விடான இருந்தால் தெரியுதா வெள்ளையா? எங்களோட குட்டிக்காரர் அரைவாசியோட நின்றுட்டு இப்போ தண்ணி அடிக்குது. ஏய் எப்படி அடிக்குது? இந்த பாத்திர ஃபாஸ்ட்டாக அடிக்கிறதுல எல்லா ஊத்தையும் கலந்து போயிடுச்சு. ஆயிடுச்சு. இப்போ தேய்க்கும் பாருங்க. இப்போ அந்த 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 பஞ்சால தேய்க்கும். நாங்கள் இன்றைக்கு கன நாளைக்கு பிறகு காரை குளிப்பாரு. அங்கால கையால் அடிச்சு கையால் அங்கே கழுவுறாங்க. அங்கால தெரியுது. அது 1 ரூபா 2 ரூபா காடி கழுவலாம். இது இப்போ 7 ரூபா போட்டிருக்கு கார் கழுவ. இது கீழே பார்த்தீங்களா டயர் எல்லாம் கழுவுது. அந்த இது வந்து குளிருக்கு கண்ணாடி எப்படி நிற்கிறாரு? இப்போ காத்தடிக்குது, காய வைக்குது காரை.
பார்த்தீங்களா, இப்படி தான் கார் கழுவுறது. இங்கே எல்லா இடமும் இருக்குதான். சரி, நான் இன்றைக்கு கழுவுறேன், இப்போ காட்டுவோம் எடுத்து. உடுப்பு காய விட்டு கார் கழுவி முடிஞ்சு இங்கே தான் கார் உள்ளுக்குள்ளே துடைக்கிறதுக்கான இந்த இதுகள் பிடிக்கிறது, குப்பையில் எடுக்கிறது, எல்லாம் எடுக்கிறது. இந்த இது நாங்கள் கால் மிதி கழுவுறது இந்த இதில். பாய்.